கரவழியில் மீன் படல, இதான் பட்ட கருவாடு தான் கிடந்தது.
ம் இப்போ கொம்பு வாழை.
உங்களோட அக்காச்சி கொம்பு வாடி எனக்கு.
ஏ நீ வா, நான் வாங்கிட்டேன். அவளை பிடிக்கும்.
ஆறு காலையில் தேத்தனியும் தரல எனக்கு.
நீ வா, நான் வாங்கி தரேன்.
இங்கே அஞ்சு வா பெண்ணன்ட்டா. இப்போ வீட்டு நிப்பாளியல் ரெண்டு பிள்ளைகள் நிற்கும், இவள் நிற்பா.
ம்
இப்போ கருவாட்டை கொண்டு கொடுத்தா மூத்துல தூக்கி அடிப்பா. இப்போ நான் போயிட்டு அவன் எட்பெட்டு அனுப்புறேன்னு சொன்னான்.
ம்
அவனை காணலையே, அதை நான் எடுத்துட்டு வந்தேன். இப்போ போனோட சோறு அடி விழும் எனக்கு. நீ கொண்டு கூட உள்ளுக்கு.
அதுதான் எனக்கும் பயமா இருக்கே.
சரி வா போ. இவ பெரிய ஆள, அவ புருஷனா நான் புருஷனா?
அதான் நீ அவளை ஒடுக்கி வைக்கணும்.
ஒடுக்கி வைக்கிறதுக்கு உண்டு அக்காச்சிடா. அதனால் நான் பாவப்பட்டு அதை விட்டு வச்சிருக்கேன்.
நான் பயப்படுறல அவளுக்கு.
போ சத்தம் போடாவா. என்ன அனலா துறக்குது வெயில், இந்த அனல் வெயில்.
வா, இந்த வெயிலுக்கு போடுறா.
மேரி
அக்காஜி
மீன் வாங்க போறவர் வந்துட்டார் போல.
மேரி,
எத்தனை மணிக்கு போனீங்க காலையில்? 8:30 8:45 போனீங்க.
அக்காஜி பேண்டி ஒன்று.
அக்காச்சியா வாரம் அப்படி தரேன். இப்போ 11:30 ஆகுது.
இந்த வீட்டில் நான் புருஷனா நீ புருஷனா? ஆ அப்ப உனக்கு என்னடி எந்த நேரம் பார்த்தாலும் எத்தனை மணிக்கு போனோம் இத்தனை மணிக்கு போனே
நீங்க தான் புருஷன். பாவம் இல்லை பிள்ளைகள் எத்தனை மணி கொண்டு வரீங்க? மீனை கொண்டு வந்து அப்புறம் சமைச்சு 11:30 போகுது.
பாமா
பிள்ளைகள் பசிக்கு என்ன கத்துது?
என்னன்ற பெரிய அறிஞன்டா அவளுக்கு எதுக்கு எடுத்தாலும்.
இப்போதான்
உலகத்திலே அப்பன் பிள்ளைக்கு சாப்பாடு உட்காந்து இவன் கருவாடை வாங்கி தரேன், வாங்கி இடன்.
கருவாடா
இந்த புடி
தூக்கி வீசி விட்ற முகத்துல கருவாடை. உங்களை மீனடா வாங்கிட்டு வர சொன்னேன் நான்.
மீன் உங்களோட அப்பரை கொண்டு வராங்க. இது தோணி
இப்ப நீங்க கடலுக்குள்ள நீங்க அதுக்கு பச்சை போய் சொல்லாத. என்ன ஒரு மீன் வாங்கிட்டு வரல?
பெண்ணத்துக்கு அவனுக்கு வாய் காட்டுறா. உனக்கு தெரியுமா போட் போகுதா? ஆ போட் போகுதா?
போட் போகுதுதான்.
யார் உங்களோட அப்பரா ஓட்டுறார் போட்?
ஏ மழையா பெய்யுது, காத்தடிக்குதா?
போட் போதில்ல அக்காஜி, நான் சொல்றேன் கேளு, நான் ஏன் பொய்யா சொல்ல போறேன் உன்னிட்ட.
மழையா பார்த்து புதுனா காய்க்கா தானே அதில் அவனை கீரிக்கிறோட கொஞ்சம் காய போட்டிருந்தவனையா நம்மளை பொடியன்றால சொப்பிங் பேக்கில் கண்ணமுக்க பார்த்து எடுத்து போட்டு தந்தவனி.
பொய் தான். நீங்க கதை கதை பெரட்டாதீங்க சரியா? இப்ப மீன் பிடிச்ச வித்த காசெல்லாம் எல்லாத்தையும் நாசமாக்கி போட்டு சரியா? இப்ப சும்மா சாட்டுக்கு கருவாடை வாங்கிட்டு வந்தீங்க. இந்த பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரே கருவாடு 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 வாடு.
கருவாடு போட்டுடி அப்படியே உருளைக்கிழங்கு ரெண்டை வெட்டி போட்டு அப்படியே குளம் கொண்டு வச்சு தேசி புளி விட்டு
ஆ ம் அப்பா
சோக்கா இருக்கு
இறக்குனா
இது வந்து நீங்க உங்களோட நாக்குக்கு டேஸ்ட்டுக்கு தொடுறதுக்கு இதுக்கு தான் உங்களுக்கு கருவாடு.
என்னடா இது? அதுக்கு தேவைதான்.
அக்காஜி. சட்டப்படி இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல சத்து.
இவனுக்கு சும்மா கதைச்சு
எனக்கு நீங்க சத்தம் சொல்லி தரணும்.
நீ அக்காஜி எல்லா கேசியா சிரிக்கா
இவளை கண்டு
பிறகு உழைக்கிற காசை வேஸ்ட் நாசமாக்கி கொண்டு வந்தா வேஸ்டாம என்ன செய்யும் உங்களை?
உழைக்கவே இல்லையா அக்காஜி இன்றைக்கு?
அப்ப என்ன காலையில போய் என்னடா பதிஞ்சு நீங்க ரெண்டு பேரும்?
ஐயா வெளியே ஒரு ஆம்பளைகளுக்கு 1000 பேர் இருக்கணும், எல்லாரும் சொல்லிக்கலாமாடி?
சரி நாளைக்கு நானும் போறேன் வழியில 1000 மேல இருக்கு எனக்கு.
சும்மா.
இதான்டா நான் சொன்னேன், அப்பயே சொன்னான்டா இவளை நான் என்னடா சொல்லுவாய்
ஆனா அக்காஜி
ஆ
நீ?
முதல் இப்படி இல்லை, இப்போ கொஞ்சம் மாறிட்டா.
இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கல்லடா, என்னடா சொல்கிறோம் இங்கிலீஷில்?
ஓ இப்ப மாறுது அப்பா. நீங்க ரெண்டு பேரும் அப்படியே இருக்கீங்க.
என்ன சொல்கிறோங்கடாப்பா? டோசனா டோசன் பண்ணுறே, டோசன் டிவோர்ஸ் பண்ணுறேன், டிவோர்ஸ் பண்ணுறேன்.
என்ன
அதை பண்ணியிருக்கோம் எவ்வளோண்ணா?
அந்த ஆசை வர இருக்கா?
ஓ பண்ணியிருந்துன்னா வடிவாங்க.
அங்க தாடியும் படுத்து தலைமுடியும் படுத்து போயிட்டாங்க. டிவோர்ஸ் பண்ண போறான், டிவோர்ஸ்.
நம்மளை வடிவுக்கு எவ்வளோ திரும்பியும் கட்டல என்னடா ஏதோ
நல்ல கதை தான்.
அக்கா, பிளேன் ஒன்று ஓட,
பிள்ளைங்க இந்த கருவாட்டை கொண்டு போய் விடலாங்க. என்ன பிளேண்டியா
பிளேன் ஒன்று ஓட
ஓமாம்மா,
சீனி வாங்கிட்டு வாங்க போங்க. இந்த அவங்களோட அப்பா அந்த நல்ல நல்ல சத்தான சாப்பாடு கருவாடு வாங்கி வந்திருக்காரு.
இவங்க ரெண்டு பேரும் அதான் கத்தி கத்தி இருக்காங்க. என்ன ரெண்டு பேரும் வந்துட்டு
சாப்பிட்டு நல்லா இதாகட்டும் அவங்க ரெண்டு பேரையும்.
வழியவா அப்புறம் மாமா வந்திருக்கேன். என்ன பிள்ளை நீ உள்ள இருக்கிற ஒட்டி ஒட்டி பார்க்குற
நில்லுங்க, அதை வச்சுட்டு வாரு.
வாங்கம்மா.
ஏஞ்சல் வாம்மா.
என்ன?
எப்படி இருக்கீங்க?
இந்த புள்ள வேலை கிடைச்சிருக்கிறா.
நம்ம இல்லையா?
ஆ ஓ நல்ல வேலை ஒன்று கிடைச்சிருக்கு புள்ள. அம்மா எப்பம்மா இன்டர்வியூ? நாளைக்கா?
ஓ
அவன் கெட்டிக்காரிடி.
நாளைக்கு. சின்ன எப்படி தெரியும் நாயடா? ஆ ஆ ஆ மாமா
நம்மள உள்ள நான் பார்த்து வளர்ந்த உள்ள உனக்கு தெரியா, சின்ன வயசுல மாமா ஜானையத்துற உள்ளே.
ஆ உண்மையா எனக்கு தெரியாதே.
இவர் ஜானயத்தினவர்.
என்ன காட்சி நீ சொல்ற இல்லையா
ஆ நல்ல ஜானயத்தினால பச்சை பையன் பச்சை பையன் வேண்டி வித்துட்டு வரேன்.
என்று அவர் சொல்லுவான்.
இல்லை
நான் என்ன படிச்சேன்னு தெரியுமா மாமா?
அப்புறம் தான் உன்னை ஜானேத்துற.
அது மாமாக்கு எல்லாம் தெரியும்.
இப்ப எத்தனை வயசுன்னு தெரியுமா எனக்கு?
அங்க ஒன்றும் தெரியா வருது.
18.
18 தானே?
18? எனக்கு 18 எல்லாம் கழிஞ்ச எவ்வளவு நாள் 18ன்றீங்க?
சரி சரி சரி, உங்களுக்கு எப்ப குழந்தை
நமக்கு குழந்தை தானேடா, நமக்கு குழந்தை தானே எப்பயுமே. இவ இவ கேம்பஸ் போறாவா?
நம்மள உள்ள, அதுவும் நம்மள உள்ள என்னையா?
அப்ப அவ இல்லை இல்லை இல்லை, அவ கேம்பஸ் போய் பெரிய படிப்பு படிக்க போறாவா.
அம்மா
அவ எப்பயும் அந்த பெரிய படிப்பு படித்து
என்ன வாரம் வாரம் கேட்குது வாரம்.
ஆ
இருக்கிற நம்மள்ட்ட இருக்கிற 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய் காசையும் முடிக்கணும். இப்போ படித்தது காண
இதுக்கு மேல என்னத்தை படிக்கிறேன்?
அவ படிக்க போறான், அவங்க போக போறாவாம், கேம்பஸ் போக போறாவாம்.
அம்மா இங்க வாங்களேன்.
அதுக்கு இப்போ உடுப்பு வாங்கணுமா, அது தைக்கணுமா, இது தைக்கணுமா, இப்போ பில்
அம்மா
படிக்கிற காசு அங்கே
தர போறாவாம்.
தேத்தனி ஒன்று தான் குறை.
போயிடுது.
ஓ ரெண்டு பெரிய படிப்பு படிக்க போறாவா இப்போ
தள்ள தள்ளு
ஆ ஆ
ரெண்டு திரிக்காவும்
இந்தா. ஆமா கிடக்கு மூத்த பாக்கு. இந்தா குடிங்க. என்ன இப்போ கேம்பஸ் போகக்கூடாதா?
இல்லை. அவன் அப்புதமே ஏதோ காய்க்கானா விட நீ என்ன விளங்குற உனக்கு?
எனக்கு காதில் விளங்குச்சு. இப்போ அவள் இப்போ படிக்க போகிறேன்னு சொல்கிறாள்.
ஓமாம்மா, அக்கா அக்கா கேம்பஸ் போறத பத்தி அங்க.
ஆ ஏன் அவள் போகக்கூடாதா?
நம்மளை உள்ள வீட்டோட இருக்கட்டும்.
ஆ
தெம்பசீல போட்டு
அப்ப நானும் வீட்டோட இருக்கேன், என்னதுக்கு வேலை?
இல்லை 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 பொம்பளை பிள்ளைகள் ஒரு 17 18 வயசு முடிய வேலைக்கு போகணும், உழைச்சி குடும்பத்தை பார்க்கணும்.
வேலைக்கு போகணும்.
ஆம்பளை பிள்ளைகள் மட்டுமா நான் குடும்பத்தை பார்க்குறேன்?
அவள் நம்மளை பாப்பாள் புள்ளை.
ஆ
ம் பாப்பேன், பாப்பேன், கட்டாயம் பாப்பேன்.
அற்புதம். இந்த புள்ள வேலைக்கு போனது பிறகு இந்த 100 ரூபா 500 ரூபா தான் கேட்குற வரைக்கும் வச்சிடக்கூடாது சரியா?
என்ன காட்சி நான் வளர்ந்த புள்ளை?
ஆ இங்கே அவரை போட்டு வர்ற பக்கத்தில் இருக்கிற காசெல்லாம் அவங்க எடுத்த மாதிரி பிள்ளைகிட்ட வாங்கிடக்கூடா.
என்ன காட்சி நீ கேட்க? நான் என்ன அத்தாண்ட காசு நான் எடுக்கிறேன்?
ஏ
சரிதானே?
ஆ
அப்போ பத்தோ இல்லை ஐயா, நம்ம வலிக்கிடுவோம்பா.
அம்மா பத்தியா கட்சி
இடத்துல இருந்த
என்ன பரிசுத்தம்
கூட்டணி ரெண்டும்.
சிக்கல் பிரச்சனை, இதுக்கு கடும் பிரச்சனை நின்றா இங்கே நான் வலிக்கிடுவோம்.
இந்த ரோசம் வந்து பிள்ளைண்டிய குடிக்காம விட்டாலும் பரவாயில்ல, அதை உறிஞ்சு உறிஞ்சு குடிக்கிறாங்க.
ஓ வெயிடா வெயிடா, இந்த ஒரு பிளேண்டி தேவையா உனக்கு?
மேல அக்காச்சி நான் இந்த பிளேண்டியை தொடவே மாட்டேன்.
சும்மா நீங்க ஊத்திட்டு வந்து
குடிச்சு முடிச்சு தேர் விடுங்க.
சும்மா சும்மா என்ன ஒரு வீட்டுக்கு வந்த ஒரு மச்சன் எப்படி அடி கேட்கிறவனா?
அப்படி கதைக்க வைக்கிங்க எனக்கு.
அவன் எப்படி சின்னல இருந்து இந்த குடும்பத்தோட கிடக்கான்? கல்யாணம் கட்டாம நம்மட பிள்ளைகளுக்காக வாழ்ற ஒரு மனுஷன் அவன்.
எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
இல்லை
ஆக்கள் வந்தா தானே கல்யாணம்
ஓ
என்ன கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்கலையா?
உள்ளேட்ட மறந்து
கதையை பார்த்தியா?
நீ சும்மா விடு, சும்மா விடு.
அவனுக்கு எத்தனை உள்ளே தெரியுமா? அந்த கல்யாணம் வந்தவர்கள்
சரி சரி, அந்த கதையை விடுங்க.
அங்கே மீன் பிக்க வர வழியில அரைவாசி பேர் கட்ட வலிக்கிட்டு அற்புதம் வலிக்கிட்டு போ.
பரிசுதான் சுமாரே.
பரிசுத்தமும் அற்புதமும் ரெண்டு பேர் பேரையும் பாரு.
பதைக்கு மட்டும் நாக்கள்
இவர் அற்புதம், பரிசுத்தம் பேர்.
பொருத்தமே இல்லை.
அக்காச்சி போயிட்டு வரேன்.
ஆ சரி.
நல்லா நல்லா இருங்க.
இங்கே அற்புதம் நில்லு வரணும்.
என்ன பால் நிக்க ஈடுல கட் விட்டபடியே என்ன கிருகிற?
200 காசியா?
என்ன
இந்த தள்ளுங்கம்மா, நான் உள்ளுக்குள்ள
200 ரூபா.
இதுக்கு தாண்டி ஒரு கிருகுன கிருகுனவர் நின்று.
ஜே ஏஞ்சல் தங்கம்,
என்ன
நீ வா, நீ வா, நீ போ, நீ போ.
ஏஞ்சல் மகள்
சும்மா போங்க, நீங்க நடங்க.
மகளும் இது கொஞ்சம் பிள்ளைக்கு டியூஷன் ஃபீஸ் கொடுக்கணும், அதுக்கு காசு தரல. இப்பவே நிக்க எழுதல காலையில, சரியா?
200 ரூபா. அவனை கண்ணாலே இப்போ அற்புதம் வந்திருக்கான்.
அவனை தான் முதல் அடிச்சு தரணும் நான் அவனை, சரியா? சும்மா இங்கே பிள்ளைகளுக்கு கூட சும்மா கையை காலன்ற போய் வச்சுக்கோ, சரியா?
பிடிக்கும் அவனை பற்றி விளாடுறான்.
நீங்க போங்க, என்ன கோவப்படுத்தாம நீங்க.
200 ரூபா தானே
200 ரூபாய் இல்லை, 100 ரூபாய் இல்லை, 2 சதமும் இல்லை, போங்க சரியா?
அந்த இதுக்குள்ள கண்ணான் குசினிக்குள்ள அந்த இது
எதுக்குள்ள அதெல்லாம் என்னத்துக்கு நீங்க பாக்குற நீங்க அதெல்லாம் நீங்க
200 ரூபா தா, பின்னர் 500 ரூபா தாரேன் நான்.
போங்க ஹெதியா போங்க. 200 ரூபாய் இல்லை, 500 ரூபாய் இல்லை, கெதியா போங்க நீங்க.
200 ரூபா தா.
இது என்னடா இந்த மனுஷன் தும்பு தடி இவருக்கு. கெதியா போங்க நீங்க, கெதியா போங்க. 200 ரூபா இந்த உங்களை அற்புதம் பார்த்துட்டு நிக்க போங்க.
தங்கம் ஏஞ்சல் மகள்
அப்போ அந்த புள்ள படிக்க போகுது.
என்ன என்ன
செல்லம் அப்பாக்கு அந்த
செல்லமப்பா கடவுளே.
என்னட்ட இல்ல, அவைட்டாங்க காசு இருக்கு.
குசினிக்குள்ள அந்த இதுல அந்த டப்பாக்குள்ள வச்சிருக்காள்.
எனக்கு தெரியா, அந்த அவைட்ட கேளுங்க.
எந்த டப்பா, எந்த டப்பா? இங்க இங்க ஒரு டப்பா வாமில்ல, இவ்வளவு நன்றி, ஒரு டப்பா வாமில்ல. போங்க கெதியா போங்க நீங்க.
நீங்க பார்த்தோன்னே எடுத்திருப்பீங்க.
அதையும் எடுத்து குடிச்சிட்டாரு வேறு, சரியா? இப்ப திரும்ப டப்பா குடிக்கிறதா நீங்க?
குடிக்கிற கதை
சும்மா இருங்க. என்ன நீங்க அவைக்கு அடிக்க வாரீங்க?
இங்க பாருங்க, இந்த பிள்ளைகளுக்கு முன்னுக்கு நீங்க நடந்து கொள்ற விதத்தை.
நீங்க வாங்கம்மா, போங்க நீங்க.
கெதியா வாங்க நீங்க.
ஆ வாரனா பின்னர் இருக்கு.
போறாரு ஆடி ஆடி.
அவர் போட்டும், அந்த அற்புதம் வந்து ஏத்தி விட்டுருப்பார்.
எல்லாம் இது அந்த அற்புதத்தோட சேர்ந்துதான், இந்த அற்புதத்தோட சேர்ந்து அந்த மனுஷன்.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, வாங்க.
200 ரூபாடா, 200 ரூபா.
200 ரூபாய்க்கு பெருமதியா இல்லை பித்தா.
40 வருஷம் இந்த குடும்பத்துக்கு அவ்வளோ செய்ய. ஆ ஆறு காரணம், ஆறு காரணம்
ஏன்
இந்த அக்கா. அப்போதான் வாழ்க்கையில் நிறைய பார்த்தேன், இதையும் பார்க்குறேன் நான். ஆனால் இன்றைக்கு அவள் கதைப்பா வேண்டா. இந்த கட்டையால் ஒரே அடி மண்டை ரெண்டா பிளந்துரு.
அவள் நெஞ்சிக்கால் நான் தான் உன்னை கெடுக்கணுண்டு. இப்போ அவள் இப்போ வந்தாண்ட வாழ்வாளண்ட என்ன இல்லை கத்துவாள்.
ஒரே அடி முடிவெடுப்புமா? நீ சொல்லு.
பாப்போம்.
ஒரு அடி மண்டை இப்படி பிளக்கும். நீ அடிக்கிறியா நான் அடிக்கிறியா?
இங்கே இது இப்படித்தானே. அவளுன்ட்டு அக்காண்டாலும் அவள்கிட்ட கொஞ்சாது. ஆனால் இன்றைக்கு மட்டும் எனக்கு கதைப்பா வேண்டா அடிச்சு போட்டுருவான்.
உனக்கு கதைச்சா அவைக்கு மண்டையை பிளக்கிற முதலாள் நான் தான். 200 ரூபாடா, அஸ்ட்ரால் 200. கேட்க அம்மா மக்கள் எல்லாம் இது என்ன கதை எனக்கு? ஆ கொஞ்சம் நெஞ்ச கதையாக காய்ச்சாங்க.
இன்றைக்கு பாரு, இன்றைக்கு நீ பாரு என்ன நடக்க போன்னு மட்டும் பாரு. இந்த அடிக்கிற அடிலடா, ஆனா வாழ்ந்து காட்டணும்டா.
சரி வராது.
இவளுக்கு முன்னால நான் மனுஷனா வாழ்ந்து காட்டணும்.
இல்லை, வாழ்வோண்டா.
வெளியில் காய்க்கிற கதைக்கு வாரா, அந்த வாராளா வாரா வாராள் வாராளா.
இது வராடா.
கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு வா.
அக்காச்சி வாரவா அங்க கேக்குது எனக்கு. கடைசி எல்லா இடத்தையும் குடிக்க தெரிஞ்சு கடைசி வடக்குள்ள வந்து குடிக்க தெரிஞ்சு தெரியும். நீங்க உன்ட்ட மண்டையை கோத்து நான் தெரியுமா என்ன குடிச்சு குடிச்சு கொண்டு
அப்புத அப்புத
அகாஜி
நீங்க என்ன இந்த அப்பா உயிரே போய் நம்ம கத்துறீங்க கடந்து.
ஐயோ
எழுமுங்க கதியா, எழுமுங்க.
ஐயோ
குமார் புள்ளையில் வீட்டுக்கு இருக்குது.
அகாஜி கத்தாஜி பக்கத்தில் ஆக்கள்.
நீங்க கதைக்கிறதா நான் ஊரோட நாறுது. ஆ குமார் பிள்ளைகள் வீட்டுல இருக்குது, 2 பிள்ளைகள் அங்க 3 பிள்ளைகள் இருக்குதுகள். ஆ வள குழந்தை குடிச்சு கொண்டு இருக்கீங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா உங்களுக்கு? நீ எழும்பு, நீ உண்ட விட்ட போ.
அறிவு அடியா வாங்கி
எழும்பு, நீ எழும்பு. அண்ணி மண்டை ஒத்து தானே நம்பர். எழும்புங்க, எழும்புங்க கதியா. போங்க உள்ள, உள்ள போங்க, உள்ள போங்க நீங்க.
ஊத்தி பாத்தியாட்டும்.
கதியா கதியா எழுப்பா எழுப்பா பேர நீ கம்ப தூக்குறாரு கம்ப.
அகாஜி சும்மா
நீ போ, நீ போ விட்ட, நீ போ உண்ட விட்ட பட்டா போடு. கதியா போ, எழும்பு. அப்பா என்னப்பா இது? எழும்புங்க கதியா. ஊர் சனம் பார்த்து போகுது புதுரா.
எவ்வளவு காசு தெரியுமாடி, எவ்வளவு பெருமதியான சாமான் தெரியுமாடி அது.
எழும்புங்க. கோபத்தை கலப்பாங்க. எழும்புங்க நீங்க கதியா, கதியா எழும்புங்க, எழும்புங்க கதியா.
கிளம்பு.
நிலத்துல ஊத்துறதை எடுக்கலாமாடி உறிஞ்சி.
அகாஜி நீ போ, நீ போ, நான் கொஞ்சம்
நக்குங்க விளையாடுங்க, நக்குங்க கடந்து ஒரு சாராயத்துக்கு எழும்பு. ஆக்கள் பார்ப்பாங்க ஊரெல்லாம்.
நீ போ, நீ போ.
எழும்பு கதியா. ஒரு ஒரு பொறுப்பு இல்லை, பொறுப்பு இல்லை, பொறுப்பு இல்லை, ஒன்றும் இல்லை.
அடிச்சுட்டு எழும்பு.
எழும்புங்க கதியா, கதியா எழும்புங்க.
அது விட்றா, அது விட்றா, அது விட்றா, நம்ம நாளைக்கு கிளம்பு.
என்னப்பா அந்த மனுஷன் கடவுளே. எழும்புங்க கதியா, கதியா எழும்புங்க,
எழும்பு.
ஆனா இன்றைக்கு கூட விழும்,
விடுபரு சுத்தம்,
எழும்புங்க கதியா.
இன்றைக்கு கொலை விழும், இன்றைக்கு கொலை விழும்,
விடுபரு சுத்தம்,
எழும்பே பலன் இல்லை.
இன்றைக்கு
புடிடா கொஞ்சம், புடிடா அவரை புடி.
இன்றைக்கு கொலை விழுமா?
எழும்பு.
எழும்பு,
ஐயோ
குடிச்சு குடிச்சு மாடு வளர்ந்துக்கு தூக்கவே இல்லை. புடிக்கண்டா கொஞ்சம்.
அடியா என்ன
எழும்பு.
எழும்புங்க கதியா.
அப்புதான் அவளுக்கு சப்போர்ட் பண்றீ அடி.
இந்த படிக்கிற பிள்ளைற மனசை போட்டு கெடுக்கல. என்ன இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆகுனா குளிச்சு படிக்கிட்டு பெரிய பரிசுத்தம் போல சர்ச்சுக்கு போயிருவாரு. ஓ இப்ப கடந்து நாடுறீங்க.
ஐயோ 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 ஐயோ
கதியா வாங்க. என்ன அந்த மனுஷன்
பரிசுத்தம், விடுபரு சுத்தம்.
ஐயோ
என்ன பண்றாங்க? குடிச்ச நீங்க இந்த மனுஷன் இப்படி படுது, இப்படி நாறுது எனக்கு.
அது ஒன்றும் இல்லை காஜி.
எழும்புங்க கதியா, எழும்புங்க கதியா.
ஐயோ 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 அநியாயமாக்கி போட்ட, அநியாயமாக்கி போட்டாலே, அநியாயமாக்கி போட்டாலே எல்லாத்தையும்.
அப்ப தூக்கே வேண்டியது இல்லை. அம்மா என்ன காரம் சொல்றாப்பா இந்த மனுஷன்? எழும்புங்களாப்பா கதியா, எழும்புங்க கதியா.
எழும்பு, காவல் சுத்தம்.
அது பார்த்து என்ன ஆக்கள் பார்த்தா பிரச்சனையா?
ஆக்கள் பார்த்தா பிரச்சனையா? பிள்ளை படிக்கிற பிள்ளை கிளாஸுக்கு வர பிள்ளைய புடிடாப்பா. இந்த மனுஷனை பிடிக்கையுமே இழுக்கையுமே எழுதில்ல.
சுத்தம்.
நீ கிளாஸ் ஏன் தட்டுன?
பாரமா
நீ கிளாஸ் நான் வர மாட்டேன்.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
நீ கிளாஸ்
அகாஜி வாய போட காஜி.
அண்ணா சலோமி,
ஏன் தட்டுன?
இல்ல
இந்த பாயோட எடுத்து வாங்க கதியா.
ஏன் தட்டுன நீ?
இந்த போடுங்க பாயை இந்த மனுஷன்.
குடிச்சிட்டேலப்பா, குடிச்சிட்டு
நீ கிளாஸ் ஏன் தட்டுன நீ?
என்னப்பா என்ன என்ன நடந்ததா?
குடிச்சிட்டு வந்திருக்கிறப்பா.
உங்களோட அப்பாட புதுனத்தை தெரியாத? போடு பாய,
அப்போ அக்காளுக்கு
தள்ளி போடு.
சின்ன பிள்ளைகள் மாதிரி எப்ப பாரு குடிச்சு குடிச்சுதான்
சின்ன பிள்ளைய மாதிரியா மானம் போகுது. படுங்க படுங்க. ஏலா பிள்ளை எனக்கு
இவ்வளவு சொன்னாலும் விளங்காது. இவரும் சேர்ந்துட்டா. என்னம்மா நடந்து?
என்னம்மா நடந்தவா? இந்த மனுஷன் படுத்துற வேலையே இந்த கடைகள் அங்கேயும் குடிச்சிருந்தது இல்லாம கடைசி வளவுக்குள்ள வந்து குடிச்சு இந்த மனுஷன்.
கத்தாதீங்க பெண்ணுக்கு.
அறிவு கெட்ட ஒரு மனுஷன் தான் மனுஷன், அறிவு கெட்ட மனுஷன்.
அக்காஜி ஏதா அக்காஜி எங்களுக்கு
என்ன கத்தி கத்தி கிடக்கு?
மண்டை விட படினான், இந்த மண்டை
மண்டை உடைப்பீங்களா? வாங்க உடைங்க கேட்டியா நீங்க
பரிசுத்தம்
விட படினான்,
பேச படுங்க.
சும்மா அக்காஜி உள்ள போ.
ஓ குடிச்சு தலை கொட்ட வெறி
மண்டை விட,
இதுதான் இதான் வந்துருக்கு
தெரியுமா?
இந்த மண்டை விட படினான்,
உங்களுக்கு.
இங்க மூன்று குமர் பிள்ளையில வச்சு கொண்டுட்டு கதைக்காம பேச படுங்க பாப்பா. நீங்க
இன்றைய காஜி குடிச்சிருக்கோம்.
இந்த மண்டை விட படி.
உண்ட மண்டே தானே ஃபர்ஸ்ட் போதும் தெரியுமா? நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். கூட்டி கொண்டு குடிக்கிற மணக்குது.
உங்க அம்மா என்ன தெரியுமா, காலைல காசு ஏறல அப்பாக்கு
எனக்கு ஏலாப்பா
காசு
200 ரூபா காசு ஏறல.
சப்பா எனக்கு ஏலாப்பா.
அப்பா கஷ்டப்பட்டு உழைச்ச காசு அப்பா அம்மா கிளாஸ் தட்டி விட்டுட்டாவு.
கஷ்டப்பட்டு உழைச்ச காசை குடிச்சா நீங்க வேஸ்டாக்கானா?
இந்த சார கிளாஸ் தட்டி விட்டு இந்த பிள்ளைகளுக்கு குடிக்க டீ இல்ல, அதை பத்தி கவலை இல்ல.
என்னப்பா நீங்க
அந்த சொட்டு சாராயத்தை தட்டி விட்டுதானா, அதுக்கு தான் அந்த புலம்புறாரு கடந்து புலம்புறாரு.
நாங்க சாப்பிடறதுக்கே வழி இல்லாம இருக்கோம். நீங்க போய் இப்ப குடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
குடிச்சிட்டு
பிள்ளைகள் அப்பா கேசாங்க.
பிள்ளை என்ன
அப்ப கொஞ்சுங்க அப்பாவை.
கிளாஸ் ஃபீஸும் கொடுக்க கிளாஸ் ஃபீஸ் இல்ல.
அந்த கிளாஸை பத்தி கேட்கிறீங்க, எந்த கிளாஸ் போனதை பத்தி யாரும் கேட்கிறீங்களா?
தம்மா கடவுளே, இந்த மனுஷனை பாருங்களேன்.
பரிசுத்தம் நீ படுபரிசுத்தம் அவள்
அதுயாடா
பேசா படுங்க, வாய் முடி பேசா படுங்க.
அப்படிதான்.
நீங்க
ஆளியலுக்கு கிளாஸ் காசை பத்தி கேட்காளியல் என்ன கிளாஸ் வைத்தேடா?
நீ போகல உள்ள இந்த மனுஷனை பாத்து கொண்டிருக்காம
அக்காஜி அக்காஜி இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
அப்புதம்
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சரியா?
நான் சேர்ற
அப்புதம்
இங்க சேர்ற பிரச்சனை இல்லை சரியா?
பிரச்சனையா உனக்கு?
இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆனோட சர்ச்சுக்கு போவார் பெரிய இது மாதிரி கிளீனா வலிக்கிட்டு பரிசுத்தம் போல பேரை பரிசுத்தம் பண்ணி வச்சுட்டு இங்க பாரு நாறுது நாத்தத்தை ஊரே நாறுது. இப்ப இந்த மனுஷன் பார்த்த வேலையாளு பாருடி ஒரு சொட்டு
இழந்த யாரோ செத்த மாதிரி இல்ல கத்தி கொண்டு கிடக்குறாரு இவர். விழுங்குது இல்ல உங்களுக்கு.
சொட்டு கிளாஸ் தட்டி விட்டதுக்கு
மகள் மகள் செல்லம் மகள்
தொடாதீங்க.
செல்லம்
செல்லமா
தங்கம் மகள்
குடிச்சாதான் இங்க செல்லம் எல்லாம் அவருக்கு.
என்ன என்ன சொல்லுங்க.
நானா இல்ல நீ வேலைக்கு
இதெல்லாம் அம்மா தான் காரணம், இவர் தான் காரணம்.
இனி நீங்க இங்க வரக்கூடாதா?
போற இல்ல
நீங்க உங்களால அவர் கட்டு போறீங்க.
மகள்
பிள்ளை நான் அப்படி செய்யல பிள்ளைய.
மகள் நீ வேலைக்கு போற, அப்பா உழைச்சி காப்பாத்துவ நீதான்.
தொடாதீங்க. அவள் அங்க வேலைக்கு போறா, நான் தான் வேலைக்கு போறேன்.
அவள்
அவருக்கு அவ்வளவு வெறி பிள்ளைகள், அவ்வளவு வெறி.
வெறி அவ்வளவு ஆறு பிள்ளைகள் என்னமோ உங்களுக்கு தெரியுது இல்ல குடிச்சிட்டு வந்து.
அக்காஜி தப்பு பண்ணிட்டோம், சாரி.
சாரி சாரி வருது பாத்திரத்தை கிளப்பாத நீ.
இது மட்டும் சொல்லிடுவாங்க.
அப்பா வந்து
நீங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாது
என்ன
பரிசுத்தம்
ரெண்டு பேரும்.
இல்லாம கிடக்கு.
ஏய்
கைய வச்சீங்கன்னா அதுக்கு அப்புறம் இருக்கு நடக்கிறவர்.
பொம்பளை பிள்ளைல வச்சுட்டு
பாடு
அவருக்கு எழும்பு ஏலாம இருக்கிறி.
பெரிய
பாரு
பாடு அக்காஜி ஓ நீ நான்
பாரு அவதான் வர்ற உள்ள போனா நீங்க பேச பாடுங்க.
ரெண்டு பேரும் பாடுங்க.
சொல்றேன் பாடு.
அப்போ நான் படுக்கும்பா, நீ பக்கத்துல வா.
நான்
அற்புதம் சொன்னா மட்டும்தான் அவரு கேட்பேன்.
பாடு
அப்போ பக்கத்துல வா.
நம்ம எல்லாம் சொன்னா அவருக்கு காது கேட்காது.
கேட்க மாட்டாரு.
பாடு.
இங்க பிள்ளையும் முக்கியம் இல்ல, பஞ்சாதியும் முக்கியம் இல்ல, அற்புதம் தான் முக்கியம்.
அற்புதம் தான். அற்புதத்தை பிரிச்சால் நான் சரி வரும்.
அற்புதம் தான் முக்கியம்.
அற்புதம் என்ன
அப்போ நானும் முதா வந்து படிக்க.
நாங்க வந்து
என்னடி அவனுக்கு எத்தனை வருஷத்துக்கு இல்லாம அற்புதம் ஒரு ஒன்றா படிக்காங்களா
இப்படி பாடுங்க பாடுங்க. கலந்தவள நீங்க நித்திரைய கொள்ளுங்க.
உள்ள போங்க.
உள்ள போங்க,
வாங்க நாங்க போ.
சோறு சோறு.
பிள்ளை நீங்க உள்ள போங்க, நீங்க உள்ள போங்க.
ஆமா சோறு ஆமாம்மா போட்டு கொடுங்க.
உள்ள போங்க.
இந்த இவர் சோறு கொடுப்பீங்க.
வாடி சோறு நல்ல சோறு ஒன்று கொடுங்க.
அற்புதம். இந்த உங்க ரெண்டு பேர புதுனத்தையும் பார்த்து இந்த பிள்ளைன்ற மனசு பாதிக்கப்படும் தெரியுமா உங்களுக்கு?
அகாஜி போவாக்காஜி, உள்ள போவாக்காஜி, போ.
படிக்கிற பிள்ளைன்ற மனசு இதை நினைச்சுதான் அதுக்கு கவலைப்பட்டு கொண்டிருக்குங்கள். எப்படி படிக்குங்கள் அதுகள்? உங்களால அதுகள் எதிர்காலம் தான் பாழா போகுது. ஒரு பொறுப்புல அப்பனா இருங்கள். நீங்க குடிச்சு குடிச்சு நாசமாக்குறீங்க இந்த பிள்ளைகளை கூட கவலைப்படுங்க.
நான் பொறுப்புள்ள அப்பனா கேட்டு நீ பொறுப்புள்ள பொண்டாட்டியா புருஷனுக்கு சோறு தான். போ நட.
சோ இப்ப எத்தனை மணி சோறு சாப்பிட்ற டைம் அது? சோறு சாப்பிட்ற டைமா? அதை இப்ப சோறு சாப்பிட விளா கண்டுபிடிச்சு சத்தி எடுக்கிறதுக்கு சாப்பிட்டு முடிய ரெண்டு பேருக்கும் சோறுல படுங்க.
காய்ச்சி தெரியும்.
நீங்க ரெண்டு பேரும் சோறு வாங்கிட்டு வந்த கருவாடு, அது எனக்கு கருவாடு வாங்கிட்டு வரக்கூட தெரியும்.
அற்புதம் அற்புதம்.
இவர் இப்படி காசு அமர்த்தி தரண்டு. என்ன மனுஷனப்பா இந்த பாரு ரெண்டு கிடக்குறது.
கொஞ்சம் காலை அமர்த்திடும் நோவு,
வாங்கம்மா, நீங்க உள்ளுக்குள்ள வாங்கம்மா, கத்தி கத்தி நிக்காம அவனுக்கு இருந்து.
கொஞ்சம் காலை அமர்த்திடும். வா இங்க வா.
கால் அமத்துவம் காடு உங்களுக்கு, அமத்துவம் காடு.
அம்மா
நான் ஓ மனுஷன்.
அவன்கிட்ட மண்டையோட படிதான் ஒரு நாள் குடைக்கா விட்ட நண்டா ஏனென்று கேளு.
அதுதான் படுவதுதான்.
பாடு பாடு.
Excuse me boss.
ஆ வாங்க.
பாஸ், அந்த டேட்டா கலெக்ட் பண்ண ஒரு கேர்ள் ஒரு ஆள் வந்தீங்க பாஸ்.
டேட்டா கலெக்ட் பண்ண நேரத்தில் வேலை செஞ்ச புள்ள என்ன?
ஓ, அது பாஸ், நீங்கள் சின்ன பிரச்சனையாகி உங்களுக்கு அரைஞ்சி ரூமுக்குள்ளே
அந்த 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 ரூமுக்குள்ள இருந்த வேலை. சரி சரி, அந்த புது புள்ளைய வந்து வர சொல்லு புள்ளைய.
புது பிள்ளை அந்த சொல்ல மாட்டேனா சொல்லையா?
ஜி, அந்த விஷயம் நம்மளுக்குள்ளே இருக்கணுமா? அந்த புள்ளைய வர சொல்லு. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் லேட் ஆகி நான் சொன்னோன்னே அடுப்பா.
இல்லை. ஓ ஆ சரி.
சஞ்சய்,
ஓ சார்.
அந்த கேர்ளை வர சொல்லுங்க.
அக்கா
Good morning sir.
Good morning, sit down.
Thank
நீங்கள் வெளியே இந்த அசைன்மெண்ட்டுக்கு பாய்ஸ் வந்துருக்காங்களா? நீங்கள் அதை போய் பாருங்க போங்க.
சரி.
I'm Jagadish.
I'm Angel.
தாங்க டாக்குமெண்ட்ஸ். ஒர்க்கிட்ட ப்ரொஃபைல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிந்தா என்ன?
Om sir.
இந்த ஒர்க்கு வாழ்த்துக்கான காரணம் என்ன?
அப்பா மட்டும்தான் வீட்டில் வேலை செய்கிறார். அதால்
அண்டு உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி சொல்லுங்களா கொஞ்சம்.
அப்பா வந்துட்டு மீன் பிடிக்க போகிறவர். அம்மா வீட்டில் தான் இருக்கா. அக்கா ஒரு ஆள் இருக்கா. அவள் இப்போ அவளுக்கு யூனிவர்சிட்டி கிடச்சிருக்கு. தங்கச்சி ஓ லெவல் படிக்கிறா.
நைஸ். என்னடா உங்களுக்கு ஒர்க் பற்றி உங்களுக்கு நேரத்தை தெரிஞ்சுக்கிந்தா என்ன? ஏண்டா இங்கே வந்து ப்ரைவேட் பில்டிங்ஸ் கட்ட வரும், கவர்மெண்ட் பில்டிங்ஸ் எல்லாம் கட்ட வரும். ஒரு 8 ஹவர்ஸ் தான் உங்களுக்கு வேலை வரும், கூட வராது. எங்களோட கணக்கு ஸ்டாஃப் இருக்கு, அவங்களோட சேர்ந்து ஜாயின் பண்ணி ஒர்க் செய்ய வேண்டி வரும். உள்ளே மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து எங்களோட பில்டிங் கட்டுறது செய்ய உங்களுக்கு ஹோட்டல் போட்டு தருவோம். அங்கே நீங்கள் இருந்து வேலை செய்ய வேண்டி வரும். மற்றது வந்து எல்லோரும் சேர்ந்து வெளியூர்லாம் போய் ஒர்க் செய்ய வேண்டி வரும். அதெல்லாம் உங்களுக்கு ஓகே தானே?
ஓகே சார். ஓம் சார்.
மேடம், நீங்கள் சேலரி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
சேலரி நான் செய்கிற ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தரது.
ஓகே, முதல் 6 மந்த்துக்கு உங்களுக்கு ஒரு 40,000 அப்படி. அதுக்கப்புறம் உங்களுடைய டேலண்ட்டை பார்த்தா அதுக்கு இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுவோமா?
ஓகே.
இம்பார்ட்டன்ட் ஆனது வந்து ரெண்டு ஸ்டாஃப், கணக்கு ஸ்டாஃப் இருக்காங்க இங்கே. ஆனால் முக்கியமான ரெண்டு ஸ்டாஃப் இருக்கு.
Okay
அவங்களோட சேர்ந்து நீங்கள் கொஞ்சம் கூட சேர்ந்து அவங்களோட சேர்ந்து ஒர்க் செய்ய வேண்டி வரும்.
okay sir.
உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். சஞ்சய், ரவிஷாந்த்,
ஓம் சார்.
ரவிஷாந்த் நீங்கள் கூட்டிட்டு வாங்க.
சார் வந்துருங்க.
வாங்க. இவங்க தாங்க ரெண்டு ஸ்டாஃபு. இவன் அந்த டேட்டா கலெக்ட் பண்ண வந்த பிள்ளை. இவங்களை இந்த ஒர்க் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். மற்ற ஃபார்முலாஸில் என்ன மாதிரி பார்த்து சொல்லுங்கள் ப்ளீஸ். ஓகே, இன்றைக்கு ஃப்ரைடே, நீங்கள் மண்டேலேருந்து ஒர்க்கில் ஜாயின் பண்ணுங்களா?
Okay sir.
Okay, you can leave.
Thank you sir.
டேய், என்ன மாதிரி புள்ள ஓகே
எப்படி?
வடிவ நாள் தானே.
தான் என்ன வடிவனோட நீங்கள் நைஸாக ரூட்டை கொண்டு வர சரியா? இல்லை நம்மளுக்கு போகிறதா நீங்கள்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை சார்.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
அடே, விசிட்டிங் கார்டை கொடுக்க மறந்துட்டேன்டா. சரி ஓகே, புள்ள வெளியே தான் நிற்கும்.
கொடுத்துரு.
அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் சொல்லி போட்டு மண்டியிலேருந்து ஒர்க்கில் ஜாயின் பண்ணுற மாதிரி சரிங்க. இதை கொடுத்து கவனம் சொல்லி கொடுங்க சரியா?
எந்த நம்பருக்கு நீ கழிக்கிறியா?
முத்த கொடுங்க போங்க.
சரி சரி.
நம்பரை வாங்கி எடுத்துனா இந்த அடிக்கு பரவாயில்ல. ஒரு புள்ள போனோன்னு இன்னொரு புள்ள கிடைச்சிட்டு பரவாயில்ல.